ஏறா மயில் ஏறி விளையாட முருகா விளையாட முருகா விளையாட முருகா. எம்மே ஈசனிட மொழிய ஈசனிட ஞான மொழிய ஈசனிட ஞான மொழிய பேச முருகா ஞான மொழிய பேசு முருகா. கோராடியார்க வினை தீர்த்த முருகா. உன்னை கோராடியார்க வினை தீர்த்த முருகா. வினை தீர்த்த முருகா. வினை தீர்த்த முருகா. ஏம்மே குண்டுருவ வேல் வாங்கியா, குண்டுருவ வேல் வாங்கியா, குண்டுருவ வேல் வாங்கியா நின்ற குண்டுருவ வேல் வாங்கியா நின்ற முருகா. ஆறு படை சூர வதைத்த முருகா. எங்கள் ஆறு படை சூர வதைத்த முருகா. வதைத்த முருகா. வதை செய்த முருகா. ஏ அம்மே வள்ளியை மானம் புணர, வள்ளியை மானம் புணர, வள்ளிய மானம் புணர வந்த முருகா. வள்ளிய மானம் புணர வந்த முருகா. ஆறு முகமான பொருள் நீய ரூலவே. எங்களாறு முகமான பொருள் நீய ரூலவே. குமரணிய அருளவே, முருகனிய அருளவே. எம்மே ஆதி அருணாசலத்தில் ஆதி அருணாசலத்தில் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த முருகா, ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த முருகா. அங்கே அலைகடல் சூழும் அந்த அவனியோர் போற்றும் அது நான் நிலையான வாழ்விழந்தே நிற்க ஓர் இடம் இல்லாம தம்பியே, அந்த மலையரசன் சாபத்தாலே மண்ணில் யான் பட்ட துன்பம் இங்கே கலை குறத்தி பொருள் சேர்க்க கடுகிய வருகின்றேன். தம்பியே, இந்த பாரி நீலே யாரும் அப்பே பார்வதி நான் குரத்தியானே தம்பியே, ஏ ப ப பாரில் உள்ளோர் யாரும் காண கேள்றையே. பார்வதி நான் குரத்தியானே. தம்பியே தள்ளி வந்து காணில் வாழ ஜீவதந்தைய கண்ணி வைத்து நான் பிடிப்பேன். தம்பியே காணில் வாழும் ஜீவகந்தைய தம்பியே கண்ணி வைத்து நான் பிடிப்பேன். அடையன் தலைவர் பெண்
என்னடா இது? இந்த தரிச வந்தது வராத்தமா, இந்த பொம்னேட்டு வந்தது வராத்தமா, என் தலை வெப்பன்றாடா?
ஏய், அதெல்லாம் பெரிய பேச்சு.
உள் திருப்பி ஒரு
எந்த லெவப்பனா ஏப்பா ஏன்பா இங்க வாப்பான்றது.
இப்ப ஏப்பன்றான் பாரு அதுக்கு.
ஏப்பான்னு ஏன்பா
என்ன
ஏன்பா இங்க வாப்பா.
ஏய் ஏய்
வாப்பா போப்பா,
வாங்கய்யா
போப்பா,
அப்படியே மரியாதை இப்படி சொல்றது.
திரா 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 மரியாதை சொல்றது.
ஆமா மரியாதை.
ஆஹா, அப்ப கூப்பிட்டுக்குமா நீ?
கேள்றா கழுத கண்டேன்னா
அடி வாங்கி மூணு வருஷம் ஆகுது. நான் மரியாதை கேட்டு விடுவா கைதுன்னா. மா பேர் எதற்கு என்ன கைதுன்னு கூப்பிடுறிய? நாடகம் முடிச்சிட்டு இந்த வேலையில் தான் நான் வீட்டுக்கு போகணும். வராதே, நாடகம் முடிச்சுட்டு இந்த பக்கம் தான் நான் வீட்டுக்கு போனோம். அதை உக்காந்து துண்டு போட்டுன்னு பார்த்துங்கிறானே அவன் என்ன போகும்போது அதை போறான் பாரு, கைதிக்கு போன பையன் சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
என்ன சொல்லுவான்? யாரோட கம்யூனிட்டி அப்படித்தான் நினைச்சுக்க போற.
ஆ, வேற எப்படியா?
டேய், அப்ப என்ன தெரியுமா, பெரிய வீட்டு புள்ளுன்னு அர்த்தம் அந்த அம்மா சொல்லுது.
ஓ ஆ, பொய்து வெடிய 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 கைதுனே கூப்பிட்டுக்கோ.
தம்பியே நானும் சமயம் வந்த பொழுது இன்னார் இன்னார் என்று அறிந்தாயா?
இந்த அம்மா யாருன்னு இப்ப கேட்டுறேன். அம்மா, நீ யாரு, எந்த ஊரு, எந்த தேசம், எந்த நாடு, எங்க தங்கம்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ என்ன தம்பி தப்பு தப்பா பேசு.
தப்பா நினைக்காதம்மா, அது வந்து திக்குவாய் புள்ள, அது அப்படிதான் பேசும். தப்பா நினைக்காத. நீ எங்க இருந்து இங்க தங்க வந்துக்கிறேன்னு கேக்குறான்.
ஏ தம்பியே, ஒன்றரை வேலை என்ற கிட்ட வச்சுக்கண்ணா நான் என்ன பண்ண தெரியுமா? அது மாதிரி என்ன வச்சு கொடுக்குறேன்.
அது அவனுக்கே போடு அப்படியே.
ஏ தம்பியே, நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆஹா, என்ன பண்ணுவ?
ஏ தம்பி கிட்ட வா தம்பி, கிட்ட வா தம்பியே, அதோ பாரு, மேல பாரு, கீழே பாரு, கப்புன்னு பிடிச்சுக்கிட்டான்.
ஆ ஆடா பாவியா, முதலுக்கே மோசம் போடும் பழகுது.
மோசமான பொம்பளை அடிக்குது. ஆமா,
இன்னும் எனக்கு வேற கல்யாணம் வர ஆகல, என் கல்யாணம் தாம்மா காணாம போடும் பழகுது.
ஏ தம்பியே, ஒன்றரை வேலை என்ற கிட்ட வச்சுனா கொட்டை ரெண்டு பீஸ் எடுத்துருவேன்.
ஓ ஆ வணாயம்மா, ஏம்மா நீ யாரு, உன் பேர் என்ன, எப்படி எங்க இருந்து வந்துக்கிற, தெளிவா சொல்லுமா.
ஏ ஏ ஏ அத்தை கேக்குது.
நான் எங்க மாமியால கேக்குறேன்,
ஏ தம்பி, அத்தை கேக்குது, அத்தை என்ன கூட கூட பேசு.
அதை கேக்குது நீ அதை சொல்லிட்டா
நீ அத்தை கேக்குதுன்னு அத்தை சொல்லுது.
சரி, எனக்கு நல்லா இருக்கு.
தம்பியே, கைலாயமே கோவிலாக விட்டிருக்கக்கூடிய முக்கன் படைத்திருக்காரு.
ஆமா,
ஆறு ஆண்டவர் எம்பெருமானுடைய இடபாகத்தில் வந்திருக்கக்கூடிய தம்பி நான் தான் உமா பார்வதி.
பரமசிவ கடவுள ஆராய்ச்சி போடுவான் அப்படியே. யாரு கேளா அரைஞ்சு போடுவனுடா. அந்த பாராவதி அம்மாவை நான் பார்த்தது இல்லையா? அந்த பார்வதி அம்மாவை நான் பார்த்தது இல்லையா?
ஆ
பரமசிவ கடவுள் பக்கத்துல எவ்வளவு அழகா மங்கள கலாட்சமா முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் படுத்த அந்த அம்மா எவ்வளவு அழகா காட்சி தராங்க.
ஆ ஆ ஆ
நீ அங்கேயோ புளிய மரத்துக்கு பொங்கி துணுன்னு புட்டு கூட தட்டு கூட பின்னி வைக்கிற முண்டை நான் தான் பார்வதின்னு சொன்னா ஆராய்ச்சி போடு கோவம் வந்து எனக்கு அப்படியே.
ஆ தம்பி நீ நம்பல நம்பல தம்பி, தம்பி நம்பல,
ஆ நான் தெருவா தான் வந்துக்கிறேன்.
நம்மள நம்மளடா நம்மள.
நல்லா பார் தம்பி. ஆ தம்பி நல்லா தம்பி, நல்லா தம்பி, ஆ நல்லா இருக்கு.
அம்மா, எதற்காக இந்த உருவம்?
எதற்காக வென்றா அறுபத்தாறாயிரம் கோடி அரக்கர் பரம்பரை விட்ட வயலாசூரனுக்கும் ரத்னாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய வயலாசூரனுக்கும் மாயா மோகினிக்கும் பிறந்த வாதாபி அனதாபி என்ற இரு அரக்கர்களும் என்னுடைய சுவாமியிடத்திலே சாகாவரம் பெற்றுக் கொண்டு தேவாதி தேவர்கள் எல்லாம் அடித்து சித்திரவதை செய்து சிறையில் அடைத்து விட்டு இம்சை செய்து வருகிறார். அதற்காக வேண்டி என்னுடைய சுவாமியானவர் பார்வதியாக இருந்த என்னை காமாட்சியாக அவதாரம் எடுத்து ஜம்பி நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஜம்பமாமுனிவருடைய அருள் அருளாலும் எங்களுக்கு மகளாக பிறந்த அசையந்தியன் திருமணம் செய்து வைத்து செய்து வைத்து அவர்கள் இருவரால் எப்படி என்றால் ஆதியிலே அவர்கள் இருவரும் சாகாவரம் பெற போக எத்தனிக்கும் போது திரிலோக சஞ்சாரியாகிய நாரத மகாமுனிவர்களிடம் மூலம்
ஆ ஆ ஆமா ஏய் அந்த லக்காடி பையன் ஒழிக்கணும் முதல்ல. மூணு சக்கராட்டிக்கு பதிலாக நோட் சக்கராட்டி எங்க காணும் ஆளா மனாத்துக்கு நான் தூக்கா.
அப்படி நாரத மூலம் செய்தி அறிந்த என்னுடைய அண்ணாவாகிய கண்ண கலைவாணி அழைத்து அந்த அரக்கர்கள் நாவிலே மரம், செடி, கொடி, புல், பூண்டு, ஏரி, குளம், குட்டை இப்படி சொல்லக்கூடிய ஏ தம்பியா, ஏ தம்பி வாய்ப்படி வாய்ப்படி
ஆ ஆ
ஏய் என்னடா
ஏன்
பொண்டாட்டி கையில அடி வாங்க வைக்கிறீங்கன்னா
டேய் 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 யார்றா அவன்? அது அவங்க பாஷையில வந்து அப்படி இடிச்சு இடிச்சு பேசினா தானே அந்த பேச்சு வரும்.
ஓஹோ
அடிச்சு அடிச்சு பேசினா தான் அந்த பேச்சு வரும்.
அந்த கிரிப் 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 அப்படிதான் வ- வரும்.
அந்த அடிச்சு அடிச்சு பேசினா தான் அந்த பேச்சு வரும்.
அடிச்சு பேசுனா
அதை ஆஃப் பண்ணி எடுப்பா அவர் பேச்சு.
ஏ தம்பியா வாய்ப்படி. அப்படி இவைகளாலும் கானகத்தில் இருக்கக்கூடிய சிங்கம், புலி, கரடி மிருகங்களாலும் இரவாமல் இருக்க வரம் பெற போகும் பொழுது அக்னி என்று சொல்லக்கூடிய ஓர் வார்த்தை வராமல் தடுக்க செய்தார்.
ஆ ஆமா ஏய் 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 ஏய்
அதை வைத்து இந்த அக்னியை வளர்த்து வன்னியன் என்ற புதல்வனை உட்பட செய்து
ஏய்
இன்னும் அவனுடைய அந்த வன்னியனுக்கு தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன் மகளாகிய மந்திரமாலை என்று சொல்லக்கூடிய லாவண்ய சாரவள்ளியை திருமணம் முடித்து ஐந்து பிள்ளைகள் பெற்ற பிறகு பிறந்த பிறகு அவர்களை சேனா சேனைகள் அழைத்துக் கொண்டு நேற்றைய தினத்திலே
ஏய் ஏய் ஆளக்கூடிய ஏய் ஆமா ஏய் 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 ஏய்
அந்த
ஆ வடவாரிசு வந்தீங்க.
ரத்தினாபுரி பட்டணம் சென்று பாடி கூடாரம் அமைத்துவிட்டு என்னுடைய உருவத்தை கோபாலஸ்தியாக அவதாரம் அளித்து பால், மோர், தயிர் இவைகளை விட்டு அவர்களை எச்சரிக்கை செய்து வைத்தேன்.
ஆமா. ஆ ஆ மாற்றி ஆ ஆமா.
ஆனால் அவர்கள் திருந்தவில்லை.
அவங்கள திருந்துவாங்க.
ஆமா,
அரக்க பசங்க திருந்த மாட்டானுங்க.
அது மட்டுமா,
அந்த டவுடா பசங்க திருந்த மாட்டானுங்க. எப்பா என்ன
மீண்டும் மீண்டும் என்ன செய்தேன்?
ஆ ஆ
என்னுடைய குமாரனாகிய வஜ்ரபாகை தூதாக அனுப்பினேன்.
ஒரே ஒரு தேவ பசங்க கூட காணும்.
யாரு அவங்க?
ஆ அவங்க தேவர் நம்
யாரு அவங்க? அரக்கர் யாரு?
அதான் கரித்துற பசங்க, பண்ணி கரித்துற பசங்க. ஆ சொல்லுங்க.
அப்படி மீண்டும் வஜ்ரபாகை தூதாக அனுப்பினேன்.
ஆ ஆ அனுப்பி ஆ ஆமா ஆமா ஆ அசையவில்லை.
எதற்காக? சத்துருவாக வருகின்றாயா அல்லது மித்திரவாக வருகின்றாயா என்று செய்தி தெரிந்து வா என்று அனுப்பினேன். அதற்கும் அவன் அசையவில்லை. மீண்டும் அவன் என்ன தெரிவு செய்தான்?
ம் ஆ
அவனுடைய அந்தரங்க மந்திரியாகிய வேவுக்காரனை விட்டு நம்முடைய படை என்னுடைய படைகளை வேவு பார்க்க செய்தான்.
ஆ திரா திரா அப்படியா பண்ணா?
ஆமா, அதோடு விட்டானா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்பொழுது சற்று முன்னதாக முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய ஒரு நர மனிதனை அவருடைய குல தெய்வம் விலகக்கூடிய காளிகா தேவிக்கு பலியிட்டிருக்கிறான்.
ஆ ஆ காளிகா தேவிக்கு.
ஆமா, இருந்தாலும் மீண்டும் நான் மீண்டும் மீண்டும் ஒரு முறை மட்டும் நான் அவனுடைய மனோதை அறிந்து வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஏன்னா தண்ணியிலே மூன்று பேர்னுவாங்க.
எச்சரித்து பார்க்கிறேன். ஆமா.
ஒரு கங்கை கரையில சென்று சைலன்ஸ்.
ஆ
ஒரு கங்கை கரையில சென்று நீயம் தெரியாதவன் கங்கையில குதித்து விட்டான். அந்த கங்கா தேவியானவள் மூன்று முறை மேல கொண்டு வருவாங்க.
ஆ
தண்ணியில மூன்று பேர் என்று சொல்வார்கள்.
ஆ
மூணாவது முறை நீங்களே போறீங்க திரும்ப.
ஆ அதற்காக காமாட்சியாக இருந்த நான் இப்பொழுது குரத்தியாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன்.
சரி பார்க்கலாம். ஆ ஆ எப்படி வரீங்க ஏம்மா? அந்த சிரசில நான் கூடாது.
தம்பியே, இது நினைத்த குறி தான் உரைக்கும் நேர்த்தியான கூடை. நினைத்த குறி தான் உரைக்கும் நேர்த்தியான கூடை. இது வன்னியர் குடைதானா?
தாயே.
இந்த கூட இருக்குதா? இந்த கூட நான் சுத்துன்னு சொன்னா சுத்தம்.
அப்ப நான் சுத்த சொன்ன சுத்தாதா?
ஏ சுத்தாது.
ஏய், நீ உங்களுக்குலாம் யாருக்கும் சுத்தாது. என் புள்ளக்காரன் வந்துக்கிறான் பாரு, அவன் சுத்தம் நல்லா சுத்தம். உக்காந்துக்கிறான் பாருடா.
அவனே ரேஷன் கார்டு ஆட்சியில பேர் மாத்தாத பேசாத இருக்கிறான்.
ஏய், அவன் தான்டா. அவன் வந்து புதுப்பேட்டையில வந்து சுத்தம்.
ஆனா ஒண்ணு, அந்த ரேஷன் கார்டுல பேர் மாறி போயிடுச்சு பாரு. அவன் ரெண்டு சேர்த்துட்டான்.
எப்படி என்ன விளையாடு சொல்ல?
நேத்தே செத்துட்டானா?
எப்படி போய் மாத்துவானோ தெரியல.
புது புதுப்பேட்டையில அவன் சொன்ன அவன் வந்த பிறகுதான் அந்த கூடயே சுத்துச்சு.
ஆ ஆ
இது வரைக்கும் சுத்தவே இல்லை.
வாடா
வாடாங்க.
வாடா, தயவு செய்து அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறா. வாடா.
வரலன்னா உனக்கு பெல்லு உளுத்து போடும் அப்படியே.
ஏற்கனவே மாடு ஒரு உர வச்சு நாலு பேரு பொல பொலன்னு கொட்டிக்கிச்சு.
அந்த மாடு நான் அவுத்தாதான் அவுக்கவே முடியும்.
யோ குமரேசன் சொன்னா தான் சுத்துமா? இந்த அம்மா சொன்னா தான் சுத்துமா? நான் சொன்னாலும் சுத்தும்.
ஏன் நீ அம்மா பேரு என்ன கம்மியான ஆளா? நீ ஊருக்கே நீ பேழுவான்னு
வயல் வாயா.
அதெல்லாம் வேற இல்ல, மந்திரம்லாம் வேற.
மந்திரம் வேற கத்துக்கணும்.
மேல் மலையாளத்துல போய் மந்திரம் கத்துன்னு வந்துக்கிறேன்.
எங்க போய்?
போடு போடு மந்திரத்தை போடு.
மேல் மலையாளத்துல போய் மேல் மலையாளத்துல போய்.
ஏய் எங்க? மேல் மலையாளம் மலையாளம்.
ஆ ஆனா அந்த மந்திரம் சொன்னா மந்திரம் சொல்லணும்னா யாரும் கை கட்டக்கூடாது. கை கட்டாத இருந்தா தான் அந்த மந்திரம் ஒர்க் ஆகும். மந்திரம் யாருன்னா கை கட்டிக்கிறாங்கன்னு பார்த்துன்னு வரேன். ஆ ஆ ஆ ஒருத்தர் கூட கை கட்டல பாரு.
உதயகுமார் கட்டிக்கிறான்டா.
கை கட்டாதடா, மூக்கில் வாயில ரத்தம் வந்து செத்து போடுவேன்.
உதயகுமார் கை காட்டாதடா.
ஜாய் வாடா, உனக்கு மட்டும் தனியா சொல்லுவாங்களா? அப்பா ராஜா, தொண்டை தண்ணி கத்த கத்த இங்க நான் கத்தி கிடக்குறேன், யாரும் கை கட்டாதீங்க.
ஓ
மந்திரம் போட போறேன். அந்த மந்திரம் கை கட்டிங்கிறவங்கள தான் நேரா போய் தாக்கம், மூக்கில் வாயில ரத்தம் வந்து சேர்த்து புட்டு போடுவாங்கன்னு சொன்னேன்.
ஏண்டா சொன்னிய, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
ஆ ஆ ஏன்னா
ஏ இல்ல மொத்த பேருடு சொல்லு வந்துக்கிறான்.
ஆ ஆ ஆ ஏன் உங்களை மட்டும் தேங்காய் வத்தலை பாகு கற்பூரம் ஊதி வச்சு தட்சணை இதெல்லாம் வச்சு தேங்காய் வச்சு கற்பூரம் ஏற்றி ஊதி வச்சு கொளுத்தி சொல்லுவாங்களா?
மொத்த பேருடு சொன்னிய, ஏன்ட்டு சொல்லுமா சொல்றது இல்லையா? ஏண்டா நீ கை கட்டாதனா நான் கை கட்டாதன்னு இருக்குமா?
மொத்த வெட்டி தான் சொல்றான் பையன்.
நீ கை கட்டாதன்னு சொன்னா கை கட்டாத இருப்பேன்.
சரி, உன்னை பார்க்காத நான் மந்திரம் போட்டேன்.
நீ சொல்லலை நான் கை கட்டிக்கினேன். ஆ
அந்த மந்திரம் நேரா வந்து உன்னை தாக்குது.
ம்
அது தாக்கி நேரா மூக்கில் வாயில் ரத்தம் வந்து நீ செத்து போட்டுனா உன் மொண்டாட்டிக்காரு கஞ்சி ஊத்துறது.
ஆ
ஏன்டா நீ என்ன பங்காளி பங்காளி என்ற நீ ஏங்கிற?
ஆ
நீ ஏன்டாங்கிற?
அட நான் அதுக்கப்புறம் பாக்குதுப்பா, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
பார்க்கலாம் தான்டாங்கிறான் மச்சான்.
வட வீட்டுக்கு எடுத்து போட்டு மீறி தான் பாட்டுக்குது. அவன் ஈப்பா சொல்றான்.
ஆஹா, உங்க பேச்சு காட்டினா நம்ம குடும்பம் கெட்டு போடும்.
ஆ.